வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் நம்ம ஊர் தான், மாக்கனூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷன். கடையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரு. போர் ஆழம் 700 அடி, 330 அடிக்கு 1700 what BLDC, 1.25 delivery. கயிறு பைப்பு அவங்களே கொடுத்துருக்காங்க. வயரு, மோட்டார், ஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் பேனலு, லேபர், இது மட்டும் நம்ம கம்ப்ளீட் செட்டப் போட்டோம்னா 1.10க்குள்ளே முடிப்போம். இவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்குள்ளே சொல்லியிருக்கோம். ஃபுல் செட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன அமௌண்ட் வருதுன்னு பார்ப்போம். போரில் தண்ணி 250, 450, 500 அந்த ரேஞ்ச் வந்திருக்கு. ஒரு 30 to 40 ஒரு மட்டம் வந்திருக்கு. காலையில் 10 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆச்சு. டைம் இப்போ 2:30 மணி. டெஸ்டிங்கே இப்போ தான் வந்து ஓட்டிகிட்ருக்கோம். பேனல் முன்னாடி இருக்குது. பேனசோனிக் ஆங்கர் 638 வாட்டு. மண் கலந்து வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. ஒரு 30 சென்ட்டு தான் நிலம். பூச்செடி வச்சுருக்காங்க. பூச்செடிக்கு பாசனம் பண்ணுறதுக்கு தான். இங்கே பக்கன்றதுனால எவ்வளோ நேரத்துக்கு வந்தாலும் நைட் ஒரு 7-8 மணிக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு போயிடுவோம். தண்ணி போய்கிட்டு இருக்குது. அலரி, ஜாதி மல்லி, அப்புறம் கத்திரிக்காய் செடி, எல்லாம் ஃபுல்லாகவே பூச்செடி நட்டு தண்ணி எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே விவசாய நிலம் தான். அலரி செடிகள் இந்த பக்கமும் அலரி, அந்த பக்கம் காக்கனா மரம். ஒரு 20-25 சென்ட்டு, 30 சென்ட்டுக்கு போதுமான தண்ணி தான் இது. கடையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான். தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. மண் மண்ணாக ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். நைட் ஆகிடும். முடிச்சுட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். டைம் 5:30 மணி ஆக போகுது. 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. வெல்டிங்கு. தண்ணி எடுத்துட்டு பாஞ்சிருக்கு. இந்த பக்கம் செடிங்களுக்கு எல்லாமே விட்டுருக்காங்க. ஃபிட் பண்ணி முடிக்கிறதுக்கு எப்படியும் 7 மணி ஆகிடும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 6:20 டைம் இப்போது. மோட்டார் ஓடாது. ஆல்ரெடி ஓடந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. காங்கிரீட் போட்டு எல்லாமே பக்கா ஒர்க் முடிச்சிட்டோம். மோட்ரு 1700 what BLDC. Head வந்து 110 மீட்ரு. வாட்ரு 10,000 லிட்டர் பர் மேக்ஸிமம். ஒரு 6 பேனல் போட்டோம்னா இப்போ வந்து 6 to 7,000 litre மணிக்கு எதிர்பார்க்கலாம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் தான். 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். இன்னும் 3 போர்டு சீரியல் பண்ணி பேனல் பண்ணலாம். எல்லாமே கம்ப்ளீட்டாக புஷ் அடித்தாச்சு. மொத்த பட்ஜெட்டு 94,800 ரூவா வந்திருக்கு. ஏன் கம்மியாக இருக்குன்னா இவங்க இதுக்கான கயிறு, பைப்பு எல்லாமே இவங்களே கொடுத்துருக்காங்க. மற்ற மெட்டீரியல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். போன வாரம் தான் இது போர் போட்டாங்க. போட்டு ஒரு 5, 6, 7 நாள் ஆக போகுது. தண்ணி செடிக்கெல்லாம் குழி எடுத்து பாசியிருக்காங்க இப்போது. ஏன்னா காலையிலே வந்திருந்தோம் அப்படின்னா வயல் ஃபுல்லாக பாஞ்சிருக்கோம். லேட்டாக வந்ததுனால இப்போது ஒரு 4 வாக்கா மட்டும் பாஞ்சிருக்கு. ட்ரை ஏரியா தான் நம்ம ஏரியா. தண்ணி அந்த அளவுக்கு இருக்காது. மீடியமான தண்ணி தான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓடிச்சுன்னா ப்ரெஷர் அப்படியே மட்டம் குறைஞ்சிடுது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். கயிறு, பைப்பை தவிர சில கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ 90,000 99,000த்தில் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு அதே ரேட் பண்ணி கொடுங்க கேட்குறாங்க. அவங்க என்ன பொருள் கொடுக்குறாங்களோ அதை விட்டுட்டு மற்றதுக்கு என்ன அதுக்கு மட்டும் தான் பில் போட்டு டிஸ்கிரிப்ஷனில் ரேட் கொடுப்போம். Okay, bye.